அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரைட், இன்றைக்கு வந்து நண்பர்களது கேள்விகள், சந்தேகங்கள், கண்டனங்கள், விமர்சனங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்க வேண்டிய நேரம். அடுத்தது நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, கும்பகோணம் பதிப்பு கிடைக்குமா, இப்போ பிரிண்ட்ல இருக்கா அப்படின்னு. இப்போ பிரிண்ட்ல இருக்கான்னு எனக்கு தெரியலைங்க. இது வந்து இன்றைக்கு 101 வருடங்களுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன புக். அது அவ்வளவு அருமையாக பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட் ஆர்கைவ்ல இது இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா அது கிடைக்கும். மொத்தம் ஒரு 18-19 PDF ஃபைலாக அது இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சகோதரி கேட்டிருந்த அருமையான கேள்வி இது வந்து எல்லாரும் முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஒருத்தர் தொடர்ந்து நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் நமக்கே ஆஹா நம்ம அன்ஃபிட்டு போல இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஈவன் குழந்தை வளர்ப்புல கூட என்ன சொல்லுவாங்க, பசங்களை வந்து நீ உருப்பட மாட்ட, நீ ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லை, உதவாக்கிற, இப்படிலாம் நீங்கள் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிஞ்சு மனசுல அப்பாவே சொல்லும்போது ஆஹா அப்ப நம்ம எதுக்குமே வந்து யூஸ்லெஸ் போல இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்மறை எண்ணம் அழுத்தமாக பதிந்து விடும். அதனால தான் நம்ம சனாதனத்தில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை நான் இப்படி எடுத்துக்கிறேன், குழந்தைகள் பெற்றோர்கள் அவங்க வளர்க்குறது அதை விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வயசு வந்து சமூகத்தில் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது இது பல இடங்கள்ல நடக்குங்க. நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து சாதாரணமாக நடக்கும். அது வந்து அதிகார திமிரை காண்பிப்பதற்காக இருக்கலாம், ஈவன் நம்ம மேலே இருக்க பொறாமையினால கூட இருக்கலாம். இதுக்கு வந்து ஒருத்தர் ரொம்ப அழகாக ஒன்று சொல்லியிருந்தார். அவர் பேர் எனக்கு நினைவில்லை. அவருடைய அந்த பிரசங்கத்தில் நான் கேட்ட ஒரு வார்த்தை, உங்கள் பாஸ் உன்னை கூப்பிட்டு நீங்கள் தப்பு பண்ணிட்டேன்னு கூட வச்சுக்கோங்களேன், நீங்கள் நேரம் போய் நிற்கிறீங்க, டே குரங்கு அப்படின்னு சொன்னார்னா ஏன் கோவப்படுற? அதில் ரெண்டுத்துல ஒன்று தான் வந்து உண்மையாக இருக்க முடியும். ஒன்று, நிஜமாவே நீ குரங்கா இருக்கணும், அது உண்மையா? இல்லை நீ மனுஷன். அப்போ ரெண்டாவது ஆப்ஷன், ஒன்று அவனுக்கு கண்ணு தெரியாமல் இருக்கணும், இல்லை அவன் பைத்தியக்காரனாக இருக்கணும், அவ்வளோதானே. சிரிச்சுட்டு வந்துட்டே இருப்பியா, அதை விட்டு போட்டு ஐயோ என்னை குரங்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நீ பாட்டுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்வாரு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சர்வசாதாரணம். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களா என்னை இன்வைட் பண்ணுவாங்க. ஆனால் இன்வைட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து இன்சல்ட் பண்ணுறது அப்படின்றது நிறைய நடந்திருக்கு. நான் இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டேன். குறிப்பாக அந்த நாடக உலகத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் முன்னாடி இத்தனைக்கும் நான் போய் சான்ஸ் கேட்கல. எல்லா இடத்துலையுமே, அது சினிமாவாக இருக்கட்டும், விளம்பரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் I go on invitation only. அப்படி அவங்களே கூப்பிட்டுட்டு இது மாதிரி இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின் போது வெரி சிம்பிள், அதையும் நாடகத்தில் ஒரு டயலாகாக தான் நான் எடுத்துட்டேன். பாருங்க, இவங்க சொல்கிறதுனால என்னுடைய உண்மையான சுயம் என்ன அப்படின்றது வந்து மாறப்போகிறது கிடையாது. நான் நான் தான். எனக்கு இந்த டேலண்ட் இருக்குது அப்படின்னா இருக்குது, இல்லை அப்படின்னா இல்லை. இதை எதுக்கு நான் அவங்களுடைய கருத்தில் கொண்டு போய் அந்த வேல்யூ அட்டாச் பண்ணணும்? இப்போது என்னுடைய கதைகள் கூட சில பேர் கேட்பாங்க, நாடகம். ஒரு தடவை ஒருத்தர் இது மாதிரி தான் என்னுடைய ஸ்கிரிப்டு வாங்கிட்டு ஒன்றுமே சொல்லலை, ஒரு மாதம் ஆகிப்போச்சு. அவராக தான் கூப்பிட்டு கேட்டார். அதுக்கப்புறமா சரி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கலான்னா, ரைட்டு ஏதோ நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றும் பதிலே இல்லை. அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு அந்த நாடகத்தை போட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில ஆண்டுகள் கழித்து இன்னொரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு என்னை கூப்பிட்டாரு, இது மாதிரி அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை ஏற்கனவே ஒன்று கொடுத்தேன், 2-3 வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் பதிலே இல்லை அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்கன்னாரு. ஆமாம் அது மாதிரி கேட்டேன், அதுக்கப்புறம் ஒன்றும் பதிலே இல்லை, நான் அதுக்கப்புறம் அந்த நாடகத்தை மேடை ஏற்றிட்டேன் அப்படின்னு. இல்லைங்க அதெல்லாம் இது பாருங்க, நான் அதெல்லாம் தப்பாக எடுத்துக்கவே இல்லை. என்னுடைய குழந்தை எப்படி அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போது நானே வந்து ஒரு பெண்ணை பெற்றிருக்கிறேன்னு வச்சுப்போமே. அப்போது பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா, இந்த காலத்தில் யாரும் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வருதுன்றதெல்லாம் ரேர் ஆயிடுச்சுங்க. எல்லாமே மேட்ரிமோனி சைட்டில் தான். ஒரு முந்தின தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு 10 பேர் பொண்ணு பார்க்க வருவாங்க. வந்து பார்த்துட்டு சொஜ்ஜி பஜ்ஜிலாம் தின்னுட்டு நாங்கள் போய் லெட்டர் போடுறோம் அப்படின்ட்டு பொண்ணை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ அப்படின்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா என் பெண்ணை பற்றி எனக்கு தெரியும். உனக்கு பிடிக்கல அப்படின்னா அவளை புரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லை, அதனால நீ பிடிக்கலன்னு சொன்னதே சந்தோஷம். இப்படித்தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி என் ஸ்கிரிப்டோ என் கதையோ அது எப்படின்றது எனக்கு தெரியும். உங்களுக்கு பிடிக்கல இல்லை புரியலை அப்படின்னா அதுக்காக ஒன்றா நான் வருத்தப்படலாம். ஐயோ பாவம், இதெல்லாம் இவருக்கு புரிஞ்சிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் இல்லையே, இப்படித்தான் நான் வருத்தப்படவனே தவிர ஐயோ இவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் என்றைக்குமே வருத்தப்பட மாட்டேன். இன்னும் 10 தடவை ஸ்கிரிப்ட் கேட்டு நான் 10 தடவை கொடுத்து 10 தடவையும் அவங்க வந்து பதில் சொல்லாமல் இல்லை ரிஜெக்டட்னு சொன்னாலும் அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா என் ஸ்கிரிப்ட் எப்படி அப்படின்றத நான் தான் டிசைட் பண்ணணும். அடுத்தவங்களுடைய டிசிஷனில் அதனுடைய வேல்யூவை நான் கொண்டு போய் வைக்கிறது கிடையாது அப்படின்னு. இது வந்து ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன இப்படியே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அப்படியே தொடச்சி போட்டு போயிடணும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சர்வீஸில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ரிப்போர்ட்டு தப்பு தப்பாக போடுவார்.
மேம் கூப்பிட்டு செம்ம டோஸ் விடுவாங்க. இவர் அப்படியே சிரிச்சுக்கினே இருப்பார், ஒன்றுமே ரியாக்ட் பண்ண மாட்டார். மேடத்துக்கு வந்து பிபி ஏறிடும். அதுக்கப்புறம் ஃபைலை தூக்கி போட்டு அமிச்சோடனே திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவார். நாங்கள் என்னவோ திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்வார். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்து அதை டிங்கர் பண்ணுவோம் அப்படின்னு வச்சுப்போமே. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது என்ன விஷயம் அப்படின்னா, நண்பருக்கு செவித்திறன் கொஞ்சம் குறைவாகி விட்டது. அதனால அவங்க ஏதோ பேசுறாங்கன்னு தெரியுதே தவிர அவங்க திட்டுறாங்களா என்ன ஒண்ணுமே தெரியல. அதை காமிச்சிக்க கூடாது, அதனால அப்படியே அவர் சிரிச்சுக்கினே இருக்காரு. அந்த மாதிரி தான் அது நிஜமாவே நம்ம காதுல விழுந்து நமக்கு புரிஞ்சாலுமே, நீங்க யாருங்க என்னை பத்தி சர்டிஃபை பண்றதுக்கு? நான் யாரு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா right, I should feel sorry, correct, அவங்க திட்டுறது சரிதான். நம்ம தப்பு பண்ணாத போது அவங்க திட்டுறாங்க அப்படின்னும் போது அப்போ அவங்களுடைய புரிதலில் தான் ஏதோ குறைபாடு இருக்கின்றது, அதுக்காக நாம் வருத்தப்படணும். அதனால இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அடுத்தது, காரணம் இல்லாமல் ஒருத்தர் வந்து உங்களை இன்சல்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ மற்றவங்க பொறாமைப்படுற அளவுக்கு நாம இருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்படணுமே தவிர ஆஹா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்படக்கூடாது. இதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்னு சொன்னா மறுபடியும் நமது mahabharatham தான். எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ இழிவுகள், இது வந்து பாண்டவர்களுக்கு எவ்வளவோ நடந்திருக்கு, கர்ணனுக்கு எவ்வளவோ நடந்திருக்கு, துரியோதனனுக்கும் ஒரு சில இடங்களில் நடந்திருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்திருக்காங்க. ரைட்டு, என்ன இப்போ ஆர்சிபி எடுத்துக்காங்க, இன்னி வரைக்கும் அவங்க வந்து கோலி அதுக்கப்புறம் கிறிஸ் கெயில் ரெண்டு பேரும் இருந்தே அவங்களால கப்பு ஜெயிக்க முடியல. இப்போ கோலி மட்டும் இருந்து என்னத்தை பண்ண போறாரு? ஆனால் அவங்க அதை பற்றிலாம் கவலையே படுறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் நாம ஜெயிப்போம் அப்படின்னு நம்புறாங்கல்ல. இல்லை இல்லை இந்த டீம் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை பற்றி அவங்க கவலைப்படுறதே கிடையாது. இன்ஃபேக்ட் கிரிக்கெட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஸ்லெட்ஜிங்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ்திரேலியன் டீம் தான் இதில் ரொம்ப ஃபேமஸ். என்ன பண்ணுவாங்க, அவங்கள அந்த மன உறுதியை குலைப்பதற்காக அங்கே விக்கெட் கீப்பரோ இல்லை வந்து ஸ்லிப்பில் நிற்கிறவங்களோ எதையாவது ஒன்று பேசுவாங்க. நம்ம வந்து டென்ஷன் ஆகிட்டு விக்கெட்டை பறி கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நாம் அதை புரிஞ்சுக்கணும், நாம் திருப்பி அவங்களுக்கு அதே காயினில் ரீபே பண்ண ஆரம்பித்தோம். இப்போ அது வந்து கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். இந்த சென்ஸ் அவ்வளோதானே. அப்போ என்னை கண்டு நீ பதறன்னு அர்த்தம், என்னை கண்டு நீ பொறாமப்படுறேன்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி கூலாக நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இன்சல்ட் அப்படின்றதெல்லாம் ஒரு இஷ்யூவே கிடையாது சகோதரி. அடுத்தது, சகோதரி நீங்கள் வந்து எங்களுடைய கமெண்ட்டுக்கெல்லாம் பதில் சொல்வீங்களா அப்படின்னு அவங்களுடைய முந்தின கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இதுவே இதுக்கு பதிலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேள்வி நேரம் அப்படின்றது இதுக்காக உருவாக்கப்பட்டது தான். நண்பர்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், விமர்சனங்கள், கண்டனங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒன் வே டிராஃபிக்காக நான் நினைக்கல. குறிப்பாக இந்த அண்டூல ஆன்மீக பதிவுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச விவரங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் நண்பர் ஒருத்தர் வந்து அந்த சோமதத்தன் புத்திரன் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, சோமதத்தன் யாரு அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் கூட அதுக்கு தமாஷா சொல்லியிருந்தேன், இது இவருடைய அப்பா அவருடைய மகன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல அவரை பற்றின ரெஃபரன்ஸ் வரல. அது வந்ததுன்னா நான் சொல்கிறேன், I will keep it in மைண்ட்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து அதுக்கு ஒரு விளக்கம் வந்திருந்தது. அந்த நண்பர் பெயரை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. அவர் பர்மிஷனோட அவருடைய பெயரையும் அவர் கொடுத்த அந்த முழுமையான விளக்கத்தையும், ஏன்னா இந்த சோமதத்தன் அவருக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கின்றது, அதை வந்து அடுத்த பதிவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதாவது அந்த மகத தேசத்தில் அம்பு வீசன் அப்படின்ற ஹிஸ்டரியை கர்ணன் நரேட் பண்ணுறான் இல்லையா, அவரை பற்றின ரெஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு. அதுவும் வந்து இந்த கட்டத்தில் இல்லை. அதே நண்பர் அந்த ரெஃபரன்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். அண்டு இதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்க. இதில் வந்து சுந்தரகாண்டத்தில் இதே மாதிரி சீதை ஹனுமான் இவங்களுக்கு நடந்த உரையாடலை நண்பர் ஒருத்தர் கோட் பண்ணியிருந்தார். அதனால தான் அந்த கேள்வி நேரம் அப்படின்றது இன்ட்ராக்டிவாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்படி பதில் சொல்ல முடியாது, கமெண்ட்ல மட்டும்தான். ஆனால் அதே சமயத்தில் அதை நான் படிக்கிறேன், அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது தான் இது டூ வேவாக இருக்க முடியும். நான் ஏதோ பேசுகிறேன் நீங்கள் கேளுங்க அப்படின்றதுல என்றைக்குமே வந்து எனக்கு உடன்பாடு இருந்ததில்லை. இது ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, அரசியல்லையும் அப்படித்தான். அதிலும் குறிப்பாக அந்த விமர்சனங்களுக்கு வந்து கமெண்ட்ல முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்வேன். ஒரு காலகட்டத்தில் அங்கேயும் நம்ம கேள்வி நேரம் வச்சிருந்தோம், இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் அமையவில்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது இன்ட்ராக்டிவாக இருக்குது அப்படின்றது தான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அடுத்தது சகோதரி கேட்டிருந்தாங்க, சார் யாருக்கு சார் இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கேட்கறதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு. கரெக்ட், இன்னைக்கு இந்த நேரம் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு தான் உறவுகளுக்கு இடையே ஏராளமான சிக்கல்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன சகோதரி. இப்போ அப்பா ஒரு ரூமில் இருப்பார், அம்மா ஒரு ரூமில் இருப்பாங்க, பசங்க ஒரு ரூமில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ், சாப்பிட வாங்க, டிஃபன் ரெடியா இப்படின்னு. அப்படியே டைனிங் டேபிளில் ஒன்றா உக்காடுறதுன்றதே இப்போ அபூர்வமாகி போயிடுச்சு, எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிட்றது அப்படின்னு. அப்படியே உக்காந்தாலும் ஆளாளுக்கு ஒரு கையில் மொபைலும் அப்படியே தட்டில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்க நிலைமையில தான் நாம் இருக்கோம். ஹோட்டல்களுக்கு நீங்கள் போய் பாருங்களேன், சரி ஃபேமிலியாக வெளில வந்திருக்காங்க, ஒரு நாள் வீட்டில் சமைக்க வேணாம் வெளில சாப்பிட்லாம், நல்ல சாப்பாடு, யாரும் சண்டைக்கு வராதிங்க அப்படின்னு வந்த இடத்துலையும் நாலு பேர் பேசி சிரித்து சாப்பிட்றது அப்படின்னு இல்லாமல், சரி ரைட்டு வீட்டில் சாப்பிட்றது பதிலாக இங்கே வந்து சாப்பிட்றோன்ட்டு மொபைலை வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது எவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் உருவாக்குது அப்படின்றத நாம் ரியலைஸ் பண்ணுறதே இல்லை. அதை விட மோசம், சின்ன குழந்தைங்க கையில் ஐயோ அதை நம்ம பார்த்துக்கணும்னா எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க கையில் ஒரு மொபைலை கொடுத்து போட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு உலகத்தில் மூழ்கிட்டு இருக்கோம். அது கண்ணை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வளர்ச்சியையும் பாதிக்கின்றது. ஆனால் நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு டைம் இல்லை அப்படின்னா எங்கள் பாஸ் அதான் கேட்பார், என்ன ரிப்போர்ட் முடிச்சிட்டியா அப்படின்வாரு. இல்லை சார் 2 நாள்னா. ஏன் ஒரு டிலே ஆச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க, டைம் இல்லை, இதுதான் சொல்லுவாங்க. இப்போ ஒரே கேள்வி கேட்பார், உனக்கு பிடிச்ச ஹீரோயின் நாளைக்கு அங்கே வந்து ஒரு கடையில் திறந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிற வேலையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு எவ்வளோ தூரம் இருந்தாலும் ஓடுவல்ல. அப்போ இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நேரம் தானாக வரும். அது இல்லை அப்படின்னா இதுதான். இன்ஃபேக்ட் நம்ம அந்த தட்டி கழிக்கிறது இன்ட்ரெஸ்ட் இல்லாத நேரத்தில் தான் வந்து நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நமக்கு ஆர்வம் இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ எடுத்துக்கோங்களேன், ஒரு காதலிக்காகவோ காதலனுக்காகவோ காதல் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் எவ்வளோ மணி நேரமானாலும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அப்போ நேரம் இல்லைன்னா சொல்ல மாட்டோம். பெரும்பாலும் காதலர்கள் தான் காத்துட்டு இருப்பாங்க. அது என்னவோ தெரியல, அன்னிலேருந்து இப்படித்தான் இருக்குது. ஆனால் கல்யாணம் ஆன பிறகு 5 நிமிஷம் லேட் ஆனோம், ஏன்னா ஒரு நிமிஷம் லேட் ஆனாலே கேயாமையான்னு கத்துறோம். காரணம் என்ன? நேரம் இல்லாதது கிடையாது. அங்கே அந்த ஆர்வம் அப்படின்றது ஆர் டேக்கிங் ஃபார் கிராண்டட், இதுதான் சிக்கல். அப்போ அந்த பிரச்சனைகள் உறவுகளுக்குள் சிக்கல் வராமல் இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் அந்த எக்ஸ்பிளனேஷனை எதிராளி காது கொடுத்து கேட்கணும். இங்கே கர்ணன் அவ்வளோ விளக்கமாக சொல்கிறான், அத்தனையும் துரியோதனை காது கொடுத்து கேட்டான். காரணம் என்னன்னா பரஸ்பரம் இருந்த அன்பு, நட்பு. அவன் என் நண்பன்டா, எனக்காகத்தான் அவன் சொல்லுவான், எனக்கு அவன் கெடுதல் நினைக்க மாட்டான் அப்படின்னு முழுமையா நம்பினான். அதே மாதிரி தான் கர்ணன் அவனுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சதி வேணாம் வீரத்தால் வெல்லலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்றது இருக்கின்றது. அப்போ எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கும் நேரம் இருக்கும், கேட்கறதுக்கும் நேரம் இருக்கும். அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பதற்கோ இல்லை அதை கேட்கறதுக்கோ நமக்கு மனதில்லை அப்படின்னு சொன்னா அப்போ அந்த எதிராளி அந்த உறவு மீது அவ்வளவுதான் நம்ம பற்று வச்சிருக்கோமா? இதுதான் முக்கியம். உறவு அது முக்கியம், ஆர் நட்பு ஃபார் that matter, எதுவாக இருந்தாலும் அது முக்கியம் அப்படின்னு நினைச்சோம்னா நேரம் இருக்கும். என்ன போ அப்படின்னு நினைச்சோம்னா நேரம் கொஞ்சம் கூட இருக்காது. இது வந்து முக்கியமான ஒரு சட்ட சிக்கலை எழுப்பியுள்ளார் நண்பர். அதாவது பாண்டு வந்து கானகத்துக்கு சென்று விட்டார். அப்போ வந்து திருதராஷ்டிரன் தானே ராஜாவாக இருந்தார். அப்போ பாண்டு மறைந்து விட்டார் அப்படின்னும் போது திருதராஷ்டிரனுடைய மகன் துரியோதனன் அவனுக்கு தானே பதவி வர வேண்டும் அப்படின்னு. இதை இப்படி கூட பார்க்கலாம். திருதராஷ்டிரன் வந்து டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னும் போது இது என்ன சொல்றது, முதலமைச்சர் ஆர் பிரதம மந்திரி வெளிநாடு செல்லும் போது பொறுப்பு முதலமைச்சர் இல்லை பொறுப்பு பிரதம மந்திரி அப்படின்னு யாருக்கிட்டாவது பதவியை கொடுத்துட்டு போவாங்க இல்லையா? அவங்க அவங்க வாரிசை பட்டத்துக்கு கொண்டு வர முடியுமா? அந்த பதவியில் உட்கார வைக்க முடியுமா? அங்கே வெளிநாடு போன பிரதம மந்திரி முதல் மந்திரி அவருடைய வாரிசுக்குத்தான் அந்த பதவி. இதுதானே இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவர் திருதராஷ்டிரன் உடற்கொடையை உடையவர், அதனால டிஸ்குவாலிஃபைட். பாண்டு அந்த பதவிக்கு வந்திருக்கார். அவர் போகும்போது இவர் வந்து ஒரு இடைக்கால ஏற்பாடு அப்படி தான் எடுத்துக்கணும். இதில் நம்ம இன்னொன்னையும் கவனிக்கணும். அங்கே சந்தனு மறைவுக்கு பிறகு இவர் பதவி ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து பீஷ்மர் பதவி ஏற்றுக்க மாட்டேன்னும் போது அவருடைய தம்பிகள், சத்தியவதியுடைய புத்திரர்கள், அவங்க வந்து சின்ன பசங்க, அதனால வந்து அவர்களுக்கு கௌரவ ராஜ்ய பட்டாபிஷேகம் நம்ம அன்னைக்கே பார்த்துருக்கோம் முந்தின பதிவில். இன்னைக்கு வந்து மக்கள் முதல்வர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கௌரவ ராஜ்ய பட்டாபிஷேகம் அப்படின்ற வார்த்தை வருகின்றது அந்த கும்பகோணம் பதிப்புல. அந்த மாதிரி பட்டம் கட்டிவிட்டு பீஷ்மர் தான் வந்து எல்லா ராஜ்ய காரியங்களையும் கவனித்து வந்தார், அதுவும் சத்தியவதி அவர்களுடைய ஆலோசனையுடன் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ பெண்களை யாரும் இழிவுபடுத்தவில்லை, அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தான் அரசாங்கமே நடந்து வந்தது அன்னைக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால அப்படி எடுத்துக்கலாம். இவர் வந்து டிஸ்குவாலிஃபைன்றதுனால இந்த துரியோதனனுக்கு அந்த பட்டம் வரவில்லை. இனியோ பாண்டவர்கள் இல்லை அப்படின்னும் போது என்ன, துரியோதனனையும் ராஜன் ராஜன் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல யாருக்கு இளவரசு பட்டம் கட்ட வேண்டும் அப்படின்னும் போது அந்த கணிகருடைய நீதி அப்பெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லாம் சொல்றாங்க, மந்திரிகளோ இல்லை மற்றவங்களோ இவங்க வந்து யுதிஷ்டர் தர்மருக்குத்தான் பட்டம் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் நம்ம கவனிக்கிறோம். ஸோ அதனாலையும் கூட பட்டம் இவர்களுக்குத்தான் உரியது. அதைத்தான் வந்து பீஷ்மரும் சொல்றார், அவர்கள் ஏற்கனவே அடைந்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். முடிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நேற்றைக்கு வந்து ஏராளமான நண்பர்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால தான் வந்து ரீச்சும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களது கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அது தமிழில் இருக்கட்டும் இல்லை இங்கிலீஷில் இருக்கட்டும், எந்த மொழியில் வேணால் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த மொழியில் பதிவு பண்ணுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் இல்லை வந்து கண்டனமாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் இந்த கமெண்ட்டில் போடலாம். நாங்கள் வந்து யாரையும் பிளாக் பண்ண மாட்டோம். சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நான் போட்ட கமெண்ட் வந்து காணாமல் போயிடுச்சு, டெலீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. இல்லை, அந்த மாதிரி எந்த கமெண்ட்டையும் நாம் டெலீட் பண்ணுவது கிடையாது. பிரச்சனை எங்கே வரும் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க, அதுக்கு வந்து யாரோ ஒருத்தங்க ரிப்ளை போடுறாங்க அப்படின்னும் போது அந்த ரிப்ளையில் அந்த இவங்களுக்குன்னு சில வார்த்தைகள்லாம் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகள் இருந்தாலோ இல்லை அது வந்து ஸ்பேம் ஜங்கு அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டம் ஐடென்டிஃபை பண்ணாலோ ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து அந்த கமெண்ட் விசிபிலிட்டிலேருந்து ரிமூவ் பண்ணிடும். இதுதான் பிரச்சனையே தவிர நாம் யாரையும் பிளாக் பண்ணுவதும் கிடையாது, எந்த கமெண்ட்டையும் நாம் டெலீட் பண்ணுவதும் கிடையாது. கருத்து சுதந்திரம் இங்கே தான் ஏராளமாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம சனாதன தர்மத்தில் தான் அந்த கருத்து சுதந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு உச்சபட்ச இடம் கொடுத்திருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்னவோ sanatana dharma உங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நசுக்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம அண்டு பண்ணியானோம். ஸோ உங்களுடைய கமெண்ட்டு, அதிலும் அன்னன்னைக்கு நம்ம பேசுகின்ற விஷயங்கள் இது தொடர்பாக உங்களுக்கு வந்து கூடுதல் தகவல் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதையும் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். எந்த விதமான தடையும் கிடையாது. இந்த மாதிரி இன்ட்ராக்டிவாக இருந்தால் மட்டும்தான் இதனுடைய ரீச் வந்து இன்னும் அதிகமாகும். இன்னும் நிறைய பேரை இந்த நல்ல விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் உங்ககிட்ட இந்த வேண்டுகோள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.